இங்கே இன்றைக்கி ஒரு மூணே மூணு பொருள்களை வச்சு சூப்பராக நம்ம ஒரு ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஆட் பண்ணுற பொருள்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே வச்சு நம்ம இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்குது. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, நல்லா புளிச்ச இட்லி மாவை தான் எடுத்திருக்கோம். அந்த மாவு கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, முல்தானி மட்டி பவுடர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். உங்கள் ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூடவே கெட்டியான தயிரை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லா புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்க இட்லி மாவை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த இட்லி மாவோட முல்தானி மட்டியும் கெட்டியான தயிரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா நம்ம ஃபேஸ் இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் ஆகிடும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். வெயில்னால் அதிகமாக டேன் ஃபேஸில் ஆகியிருந்தாலும் இதை நல்லாவே ரிமூவ் பண்ணும். அந்தளவுக்கு நல்ல நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஃபேஸ் பேக் வந்து. இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லிக்விடாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் ஒட்டாது, வழிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் முல்தானி மட்டி பவுடருக்கு பதிலாக சந்தன பவுடர் கூட தாராளமாக இதில் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். முல்தானி மட்டி பவுடர் யூஸ் பண்ணால் ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸ் வந்து ட்ரை ஆகுது அப்படின்னு கூட சொல்கிறீங்க. அந்த மாதிரி ட்ரை ஆகிற பர்சன் வந்து நல்லா ஒரிஜினல் சந்தன பவுடராக வாங்கி அதை வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அதாவது முல்தானி மட்டி பவுடர் ஒத்துக்கலைன்னா நீங்கள் வந்து சந்தன பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஆனால் ஃபேஸுக்கு பதிலாக என்னுடைய கைகளில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க, இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம எவ்வளோ நேரம் ஃபேஸில் வச்சுருக்கிறது, இது எவ்வளோ நமக்கு ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்றத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னென்னா அக்கா முல்தானி மட்டி பவுடர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு எங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரையான மாதிரி ஃபீலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படி உங்களுக்கு ட்ரையான மாதிரி ஃபீலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபேஸை வந்து நல்லா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கற்றாழை ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கற்றாழை ஜெல்லை வந்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஒயிட் கலர் ஜெல்லாக வாங்கி அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நேச்சுரல் அலோவேரா கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா மாய்ச்சராக இருக்கும், நல்லா ப்ரைட்டாகவும் ஆகிடும். இப்போ நம்ம கையில் நல்லா திக்காக அப்ளை பண்ணிட்டோம். இதை வந்து டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணணும். நம்ம ஃபேஸில் நல்லா கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு ஈரப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு ஜென்டலாக மசாஜ் பண்ணி இந்த மாதிரி நல்லா சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணிக்கணும். நான் வீடியோக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன் இந்த மசாஜ் பண்ணுறத. நீங்கள் வந்து ஜென்டலாக மசாஜ் பண்ணணும். ரொம்ப ஸ்மூத்தாக, எந்த ஒரு ரொம்ப ஹார்ஷாக பண்ணாமல் ஜென்டலாக நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து உங்களுக்கு ஒத்துக்குச்சுன்னா நல்லா சில் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக மசாஜ் பண்ணியாச்சு. மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னடா இந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. நான் கையில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனாலும் நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்கு. இதே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.